Welcome to PT Crictalk's.
ஐபிஎலுக்கு அப்புறம் சந்திக்கிறோம்.
ஆமா, என்ன என்ன rcb win பண்ணிட்டாங்க நமக்கு.
என்ன கண்டென்ட் என்ன இதுக்கு மேல? ஓகே ஓகே, அது ஐபிஎல் முடிஞ்சு ப்ரோ, அவ்வளவுதான். இதுக்கு அதாவது இதுக்கு முன்னாடி தான் csk பஞ்சாப் rcb ன்னு இருந்தோம்.
சரி ஓகே.
இதுக்கு மேல நீ நான் எல்லாரும் ஒண்ணு இந்தியா.
ஆமா, டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது.
அதுக்கு முன்னாடி ஃபைனல்ஸ் இருக்கு, WTC finals.
Correct. அதுல யார் வின் பண்ணுவாங்க?
ஸ்குவாடு எனக்கு என்னமோ பிடிக்கல.
ஏன் ஆஸ்திரேலியா தான்.
யாருது? சவுத் ஆப்பிரிக்கா. அது ரொம்ப எப்படி சொல்றது, எல்லாருமே புது பிளேயரு
ஒருவேளை அதான் பழைய பிளேயர்ஸ்லாம் ஆல்ரெடி நிறைய சோக் பண்ணதுனால இப்ப புது பிளேயரை கலர் இருக்கிறாங்களோ.
இருக்கலாம். அது மட்டும் இல்ல ப்ரோ,
பவுமா மட்டும்தான், பவுமா ரபடா ஒரு சிலர் தான் இருக்காங்க.
பவுமாவுமே புது ஆள் தான் ப்ரோ. அங்க டீம்லயே பழைய ஆள்னா ரபாடா, கேசவ் மகாராஜ்.
பவுமா ஓரளவுக்கு டெஸ்ட்ல ஆனா பட் ஆனா
பெருசா என்ன சொல்றது, எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் கிடையாது.
ஆஸ்திரேலியா தான் ப்ரோ ஜெயிக்கும். எனக்கு தெரிஞ்சு 90% ஆஸ்திரேலியா தான்.
ஆஸ்திரேலியா தான்
கஷ்டம். அது இங்கிலாந்துல நடக்குது, lords ல. அவனுங்களுக்கு கிட்டத்தட்ட இங்கிலாந்தை விட இங்கிலாந்துக்கு ஈக்குவலா lords ஐ பத்தி தெரிஞ்ச ஆளுங்க ஆஸ்திரேலியன்ஸ் மட்டும் தான். ஏன்னா அவ்வளவு டெஸ்ட் மேட்ச் அங்க ஆடி இருக்காங்க. சண்டை வின் பண்ணிடுவாங்க ப்ரோ. என்ன கேட்டா ஏதோ அஞ்சு நாள் தாக்கு பிடிச்சா அவங்களுக்கு சந்தோஷம், அவ்வளவுதான்,
ஒன் சைட் கேமா போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லை ப்ரோ. ஒரு 3-4 நாள் இந்த முறையும் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்துட்டு
முடிஞ்சிடும். அதுவும் இல்ல, கம்மின்ஸ், ஹேசில்வுட், starc மூணு பேரே மேட்சை முடிச்சிருவாங்க. வேற யாருமே தேவையில்ல, மூணே பேர் தான்.
அவ்வளவுதான்.
ஓகே ப்ரோ, சரி நம்ம மேட்ச் நம்ம எனக்கு தெரிஞ்சு ஆமா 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 இந்தியன் டீமோட கேப்டன் கில்லை விட கோச்சுக்கு ஆவரேஜ் அதிகம்.
20ஆம் தேதியில இருந்து மேட்ச் ஆரம்பிக்கிறாங்க பாத்தீங்களா? இவன் 13, அவன் 17.
இல்ல இவன் 16ன்னு நினைக்கிறேன் கில்லு, அவன் காம்பீர் 17 அப்படிதான் ஒரு போஸ்டர்ல பார்த்தேன்.
இது ஒரு மேட்ச் நான் பார்த்தேன், ரொம்ப நான் சின்ன வயசுல பார்த்த மேட்ச், எந்த வருஷம் தான் ஞாபகம் இல்ல. கம்பீர் பேட்டிங்க்கு வருவான், ஓகேவா? கம்பீர் அப்பெல்லாம் ஒன் டவுன் வந்து ஒரு விக்கெட் விழுந்த உடனே உள்ள வருவான். கமெண்டேட்டர் சொல்லுவான், இவனுக்கு வந்து இவன் வந்து ஒரு ஸ்டூப்பிடான பிளேயரு, இவன் இன்னும் கொஞ்ச நாள் அவுட் ஆயிடுவான்.
ம் ம்
அதே மாதிரி ஒரு அவுட் ஸ்விங் டெலிவரி வரும், தேவையே இல்லாம ஒரு ஷாட் ஆட போவான், அவுட். அவ்வளவு கேவலமா கம்பீரை ஓட்டுறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன் கமெண்டேட்டர்ஸே.
கம்பீர் வந்து நல்ல பிளேயர் தான் டெஸ்ட்ல. ஆனா பட் ஒரு சில கண்ட்ரில தலைவன் பர்ஃபார்ம் பண்ணல, இங்கிலாந்துல குறிப்பா.
ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸ்ல பெருசா இந்தியன்ஸ்க்கே கஷ்டம் தான், அதுல கம்பீர் ரொம்ப கஷ்டம்.
கரெக்ட். அப்புறம் கில்லெல்லாம் சொல்ல வேணும், ஆண்டர்சன் சொல்லி சொல்லி எடுத்தான் போன சீரீஸ்ல நினைக்கிறேன். இப்ப தலைவன் இல்லாதனால கொஞ்சம் நிம்மதியா இருப்பான். பட் ஆனா இந்தியா நல்லா தான் ப்ரோ இருக்கு என்ன கேட்டா.
ஏன்னா இந்தியா நல்லா இருக்குன்றீங்களா டெஸ்ட் ஸ்குவாடு?
ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் தோணுது இப்ப பர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்த்தா.
அவன் ஹாரி புரூக்கும் ஜோ ரூட்டா ரெண்டு பேர் அடிக்கிற ஸ்கோரே நம்மளால அடிக்க முடியாது. வேணா நீங்க பாருங்க.
அது வேணா ஒத்துக்கிறேன், ரெண்டே பேர் மேட்சை முடிச்சிருவானுங்க.
நீங்க ஆமா, அவனு ரெண்டு பேரு நான் ஆளுக்கு ஆளுக்கு அவன் ஒரு டபுள் செஞ்சுரி, இவன் ஒரு டபுள் செஞ்சுரி நஷ்டப்படுவான்.
joeroot வச்சிருக்க ரெண்டே மத்த எல்லா பிளேயரும் சேர்த்தா கூட இல்ல இந்தியன் டீம்ல. joeroot ஒருத்தன் 13,000 ரன்னு, நம்ம மத்த இந்தியன் பிளேயர்ஸ் அத்தனை பேரும் வச்சிருக்க ரன்னே 13,000 கிடையாது இப்ப இருக்கிற ஸ்குவாடுக்கு.
அப்படியா என்ன? ஜடேஜாவே ரெண்டு ஜடேஜாட்டா இருக்குமே 7000 8000.
ஆமா, ஜடேஜா எவ்வளவு 3000 3000 ரன் தான்.
டெஸ்ட்ல 3000 தானா?
பாருங்க நீங்க எல்லாம் 13,000 ரன்னுங்க.
ஆடா ஆமா,
இவன் ராகுல் எவ்வளவு 2000 இருப்பான், அவ்வளவுதான். கில்ல அவ்வளவுதான் இருப்பான்.
ஐயோ ராகுலும் 3000.
யாருமே மூணு பேரும் சேர்த்து 9000 ரன் வச்சுக்க, மீதி எல்லாம் சேர்த்து எவ்வளவு கருணாயிரல எவ்வளவு ஒரு மேட்ச் ஆடணும் அவ்வளவுதான். வேற யாருமே கிடையாது.
அது வந்து அதுவும் ட்ரிபிள் செஞ்சுரி.
மூணு இந்தியன் டீம் அத்தனை பேரோட ரன்னை சேர்த்தா கூட joeroot equal இல்ல. இதுல வேற benstokes கிளச் பிளேயரு.
சரி சரி சொல்லுங்க, இந்தியாவோட பிளேயிங் 11. நீங்க ஒரு 11 சொல்லுங்க, நான் ஒரு 11 சொல்றேன். யாருது பெஸ்டா இருக்குன்னு பாத்துருவோம். ஓப்பனிங் யாரு?
இப்போ நீங்க வந்து கில்லு ஜெய்ஸ்வால் தான் இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனா ஐபிஎல் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு டெஸ்ட்ல பார்க்க மாட்டாங்க. அப்படி பார்த்தா சாயையும் கில்லையும் இறக்குவாங்க.
சரி, இல்ல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
பட் கில் ஜெய்ஸ்வால் தான் ப்ரோ.
கில்லு ஜெய்ஸ்வால் ஓப்பனிங்கா? 3ல
3ல வந்து எனக்கு தெரிஞ்சு கேஎல் வரலாம், இல்ல கருணாயரா.
சரி சரி, கருண் நாயர் KL 3 4ஆ?
நீங்க 3 4.
5
இப்போ புதுசா ஒருத்தவன் யாரோ இறக்கிருக்காங்க bro. நல்லா ஆடிட்டு இருக்கான். அவன் பேர் என்ன, ஈஸ்வரா?
அபிமன்யு ஈஸ்வரன்.
அபிமன்யு ஈஸ்வர்.
இந்தியா ஏ கேப்டனுங்க. நான் சொல்றேன் பாருங்க, இப்ப India A versus England Lions match நடந்துச்சுல்ல, சூப்பரா போச்சு ப்ரோ.
ம்
கருண் நாயர் ஒரு டபுள் செஞ்சுரி, KL ராகுல் ஒரு செஞ்சுரி, அபிமன்யு ஈஸ்வரன் கிட்ட ஒரு ஹாஃப் செஞ்சுரி, சர்ஃபராஸ் கான் ஒரு 90, துருவ் ஜுரல் ஒரு 90.
ம்
சூப்பரா பேட்டிங் இருக்கு. நான் நிதிஷ்குமார் ரெட்டி வந்து ரொம்ப ஹைப் ஏத்திட்டாங்க.
இப்ப ஏன் ப்ரோ?
ஆஸ்திரேலியா ஒரு century, super century, world class century, ஓகேவா ப்ரோ?
நல்லா அடி.
என்ன கேட்டா இங்கிலாண்டோ இல்ல வந்து நியூசிலாண்டோ இல்ல ஆஸ்திரேலியாவிலயோ டெஸ்ட் விளையாடணுன்றது பாலை நிறைய லீவ் பண்ணணும்.
கரெக்ட். ஆமா ஆமா,
ஏன்னா பால் நல்லா ஸ்விங் ஆகும். ஆனா நிதிஷ்குமார் ரெட்டி கிட்ட நான் வந்து பாலை பட்டு பட்டுன்னு அடிக்கிறத பாக்குறேன். அதுவும் பேக் ஃபுட்ல வந்து ஒரு 5th 6th ஸ்டெம்புக்கு வரக்கூடிய பாலை பஞ்ச் பண்றது.
ஸ்டெம்புக்கு வர பாலெல்லாம் நிதிஷ் ரெட்டி இல்லாமே ஸ்குவாடு நல்லா தான் ப்ரோ இருக்கு. பந்த் அடுத்து கண்டிப்பா பந்த், வாஷிங்டன் இல்ல இது ஜடேஜா இருப்பான்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதுக்கு அடுத்தது வாஷிங்டன் மேபி ஆல்ரவுண்டருக்கு சேர்த்தலாம்.
வாஷிங்டன் தான்.
ஜடேஜாக்கு அப்புறம் பவுலிங் பார்த்தா மூணே பேர் தான், சிராஜ், பும்ரா, அர்ஷ்தீப். வேற யாரும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி சர்துல் வரலாம். இந்த ட்ரியோ தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்.
சரி, நான் 11 சொல்றேமா? உங்களுக்கும் எனக்கும் ஓப்பனிங்கே செட் ஆகாது. ஓப்பனிங் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் KL ராகுலும். 3ல கருண் நாயர், 4ல கில்லு. ஏன்னா 4ல தான் கில்லு விளையாடுவான் அப்படின்ற பரவலான பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ 4ல கில்லு, 5ல வைஸ் கேப்டன் பண்ணிட்டு கேப்டன் வைஸ் கேப்டன் 4 5, ஓகேவா?
ம்
சில என்ன கேட்டா நல்ல ஆப்ஷன் 6ல வந்து ஜடேஜா. ஜடேஜாவை மேல விளையாட வைக்கணும்.
சரி, ஜடேஜாவே ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு ஸ்பின்னராவது இருக்கணும். ஆல்ரவுண்டர் ஜடேஜா மட்டும் தான், வேற யாரும் இல்லை.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா மேல விளையாட வைக்கணும்ன்றேன் ஜடேஜாவை.
ஏன்னா குல்தீப் இருக்காப்ல. ம் கரெக்ட்.
இதுக்கு மேலயும் 8லயோ 7லயோ விளையாட வைக்க கூடாது, மேல விளையாட வைக்கணும்ன்றேன்.
ஆ ம்
6லயே விளையாட வைக்கணும், ஓகேவா?
ஓகே ஓகே.
7ல சர்தால் தாக்கூர். என்ன ஏன்னா நமக்கு தெரியும் சர்தால் தாக்கூர் வந்துட்டு இங்கிலாந்துல ஃபைஃபர் இருக்கு.
ம் ஆமா ஆமா,
ஆமா, சர்தால் தாக்கூரால பால ஸ்விங் பண்ண முடியும்.
கரெக்ட்.
அது வந்து நிதிஷ்குமார் ரெட்டியால பண்ண முடியுமான்னு தெரியல எனக்கு.
ஆமா
அதே மாதிரி சர்தால் தாக்கூர் வந்து இங்கிலாந்துல நல்ல ரெக்கார்ட் இருக்கு, பேட்டிங்லயும் ரெக்கார்ட் இருக்கு, நல்ல பேட்டிங்லயும் ரெக்கார்ட் இருக்கு, ஓகேவா?
கரெக்ட். ரெக்கார்ட் இருக்கு.
இது என்னோட ஃபர்ஸ்ட் மேட்ச்க்கான ஸ்குவாட். 7 ஆச்சா? 8 9 10 11 4 பேர்ல இந்த 8ன்ற பிளேஸுக்கு தான் ப்ரோ இந்தியா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன 4 பவுலர் எடுத்துட்டு போக முடியாது இல்லையா?
ஏன்?
நமக்கு 7லயுமே வந்து சர்தால் தாக்கூர்ன்றது பவுலர் தான் இல்லையா?
Correct correct.
So இந்த 8ஐ ஒண்ணு நிதிஷ்குமார் ரெட்டியை வச்சு 2 ஃபாஸ்ட் பவுலரா ஆடணும். ஏன்னா இது வந்து england.
ம் ம் ஆமா,
ஸோ 2 பேட்டிங் ஆல்ரவுண்டர், அதாவது ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர் ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர் விளையாடுறது நல்லா தான் இருக்கும்.
பவுலிங் ஆல்ரவுண்டர்
ஸோ எனக்கு கேட்டால் 7 8 வந்து நிதிஷ்குமார் ரெட்டி, சர்தால் தாக்கூர் 2 பேருமே, ஓகேவா? 3 பேஸ் பவுலர் வந்துட்டு சிராஜ், பும்ரா.
அவ்வளவுதான்
நான் அர்ஷ்தீப் விளையாட மாட்டேன் ப்ரோ, நான் அர்ஷ்தீப் விளையாட மாட்டேன், நான் பிரசித் கிருஷ்ணா விளையாடுவேன்.
ப்ரோ. england கண்டிஷனுக்கு நல்லா ஸ்விங் பண்ணுவான் ப்ரோ. பட் ஆனா அடிச்சிருவாங்கன்றீங்களா?
பிரசித் கிருஷ்ணா கிட்ட இது இருக்கு, பவுன்ஸ் இருக்கும், ஹைட் இருக்கு, பவுன்ஸ் இருக்கும். நான் பிரசித் கிருஷ்ணா விளையாடுவேன். நான் எடுத்த உடனே போக மாட்டேன்.
ஓகே ஓகே.
எனக்கு வந்துட்டு பும்ரா வந்து 3 மேட்ச் தான் விளையாட வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
பட் ஆனா
5ல 3 தான் பும்ரா விளையாட வைக்க போறோம். ஏன்னா ஆக்சுவலா கேப்டன்சி பும்ராக்கு தான் போயிருக்கணும் கரெக்டா. கில்லுக்கு போனதுக்கு காரணம் பும்ராவால 5 மேட்ச் தொடர்ந்து விளையாட முடியாது அப்படின்றதுதான்.
கரெக்ட்.
சோ பும்ரா விளையாடாத 2 மேட்ச்ல நான் அர்ஷ்தீப் சிங் விளையாடிப்பேன். மத்தபடி பிரசித் கிருஷ்ணா எனக்கு மேண்டேட்டரியா தேவைப்படும் நினைக்கிறேன் ப்ரோ.
ஓகே,
இதான் ப்ரோ என் ஸ்குவாடு. பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு.
சரி சரி, சீரீஸ் யார் வின் பண்ணுவா?
England 3 India 1.
நானும் அதான் நினைச்சேன், 3-2 அட்லீஸ்ட் 3-1 அவ்வளவுதான்.
2வே கஷ்டம் தான் ப்ரோ.
2 கூட கஷ்டம்.
3-1 தான்.
இப்போ இது வந்து அடுத்த world test சாம்பியன்ஷிப்புக்காக
World test championship cycle start ஆயிடுச்சு நமக்கு. அதாவது இந்தியா வந்துட்டு விராட் கோலி, ரோஹித் சர்மா, அஸ்வின் இந்த மாதிரி லெஜண்ட்ஸ் இல்லாம போக போற ஃபர்ஸ்ட் டூரு.
ஃபர்ஸ்ட் டைம் போறாங்க. ஒரே ஒரு அதான் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரு 2 பேர் இருக்காங்க, பும்ரா, ஜடேஜா, அவ்வளவுதான்.
ஜடேஜா, KL ராகுல் ஓரளவுக்கு
பும்ராவுக்கும் ஓரளவுக்கு KL ராகுல் ஓரளவுக்கு, அவ்வளவுதான்.
ஓகேவா? நான் என்ன நினைக்கிறேன்னா ப்ரோ, இது வந்து இந்தியன் டீமோட ரெசெஷன் பீரியட்.
மற்றபடி
இப்பதான் அதாவது ஸ்ரீலங்கன் டீம் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி வந்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி இப்ப இந்தியன் டீம் ஒரு மாற்றத்தை நோக்கி போகுது.
அந்த மாதிரி
இது எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்றதுதான் எல்லாம் கம்பீர் கையில தான் இருக்கு.
பார்ப்போம்.
ஆண்டவர் கம்பீர் தான்.
rcb fans எல்லாம் ரொம்ப நம்மளை கொதறிக்கிட்டு இருக்காங்க. சரி, இனிமே நம்ம ஒன்னா சேர்ந்து கொண்டாட வேண்டிய விஷயம்.
அதான் இதுக்கு மேல நம்ம எல்லாரும் இந்தியா, எல்லாரும் நம்ம ஒண்ணு.
அடுத்த வருஷம் நம்ம அடுத்த வருஷம் தான். அதான் ஒரு மீம்ஸை போட்டிருந்தாங்க ப்ரோ. நம்மலாம் கிட்டத்தட்ட என்ன அந்த கண்ணன் தேவன் டீ குடி csk புடி புடி அந்த கேர்ள்ஸ் ஆடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மலாம் தாயா பிள்ளையா அண்ணன் தம்பியா பழகிட்டு இருந்தோம். அந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நமக்குள்ள ஒரு பிரிவினையே உண்டாச்சு.
அதான் அதான் அதான்.
இல்லைனாலும் இதுதான் உண்மை.
இல்ல ப்ரோ, இங்க இப்ப நான் இங்க பெங்களூர்ல தானே இருக்கேன். நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்கினாங்க, நாங்க அந்த லெவலுக்கு கொண்டாடக்கூடாது அப்படின்னு. ப்ரோ ஆக்சுவலா சில சொல்ல முடியாத விஷயங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் பொண்ணுங்களாமே போயிருக்காங்க. இதெல்லாம் நியூஸ்ல சரியா வரல. ஹராஸ் பண்ணிருக்காங்க பயங்கரமா, அவளுங்களாம் ஹராஸ் பண்ணிருக்காங்க.
கஷ்டம்.
அவளுங்க அழுவாத அழுதுங்கன்னே சொல்லிட்டாளுங்க, நான் தெரியாம போயிட்டேன், என்ன எங்கெங்கெல்லாம் டச் பண்ணக்கூடாதோ அங்கங்கெல்லாம் டச் பண்ணானுங்க.
இன்னொன்னு, அவ்வளவு பேர் டெத் நடந்ததுக்கு அப்புறமும் இப்படி வச்சு கிரவுண்டுக்குள்ள வச்சு செலிப்ரேட் பண்ணீங்க. இதை நம்ம கேட்டோம்னா நம்மளை வந்து கொத்துருவானுங்க மறுபடியும். சரி, வன்மத்தை கேட்கக்கூடாது, முடிஞ்சு.
அவ்வளவுதான். இதுக்கு மேல எல்லாரும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். எல்லாரும் ப்ளூ ஜெர்சியும் ஒயிட் ஜெர்சியும் எடுத்து மாட்டிக்கின்னு மேட்சை பார்ப்போம்.
சரி, ஓகே, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆமா, ஓகே ப்ரோ, ஓகே, பார்ப்போம் அடுத்த வீடியோல பார்ப்போம் ப்ரோ.
Okay bro.